நாடாளுமன்ற உறுப்பினர் பணி மற்றும் பொறுப்பு குறித்து அறிந்து கொள்ள தமிழ்நாட்டில் முதல் முறையாக கோவையை சேர்ந்த அரசு மற்றும் தனியார் கல்லூரிகளைச் சேர்ந்த 11 மாணவ மாணவிகள் கோவை நாடாளுமன்ற உறுப்பினர் கணபதி ராஜ்குமாரிடம் 30 நாட்கள் இன்டர்ன்ஷிப் பயிற்சி மேற்கொள்ள உள்ளனர். தன்னார்வ அமைப்பு மூலம் மாணவர்களுக்கு தகவல் அளிக்கப்பட்டு மொத்தம் 180 மாணவர்கள் இந்த பயிற்சிக்காக விண்ணப்பித்தனர். இதில் இன்டர்ன்ஷிப் பயிற்சிக்கு வருவதற்கான நோக்கத்தை பற்றி கட்டுரைகள் கேட்கப்பட்டு 11 மாணவர்கள் தேர்வு செய்யப்பட்டனர். இவர்கள் 30 நாட்கள் எம்பி கணபதி ராஜ்குமாருடன் இணைந்து பணியாற்றி அவரது பொறுப்புகள், மக்கள் பணி மற்றும் கள ஆய்வுகளை நேரில் கற்று அறிய உள்ளனர். மேலும் இறுதியாக டெல்லியில் நடைபெறவுள்ள குளிர்கால கூட்டத்தொடரில் அனுமதி பெற்று தேர்வு செய்யப்பட்ட மாணவர்கள் நாடாளுமன்ற கூட்டத்தொடரை காணும் வாய்ப்பும் வழங்கப்படும். இதுகுறித்து பேசிய எம்பி கணபதி ராஜ்குமார், தமிழ்நாட்டிலேயே முதல் முறையாக கோவையில் கல்லூரி மாணவர்களுக்கு நாடாளுமன்ற உறுப்பினருடன் இன்டர்ன்ஷிப் வழங்கப்படுகிறது. இளம் தலைமுறையினர் நாடாளுமன்ற உறுப்பினரின் பணி, பொறுப்புகள், பொதுமக்கள் எந்த விஷயங்களுக்கு நாடாளுமன்ற உறுப்பினரை அணுக வேண்டும் என்பதை அறிந்து கொள்வதற்காக நல்ல வாய்ப்பு இது. சமூக ஊடகங்களில் ஆக்டிவாக இருக்கும் இளைஞர்கள் தேர்தலில் வாக்களிக்க கூட வருவதில்லை. இப்படியான இன்டர்ன்ஷிப் பயிற்சிகள் அவர்களுக்கு பொது அறிவு மற்றும் அரசியல் விழிப்புணர்வை ஏற்படுத்தும் என்றார்.
நம்ம தமிழ்நாட்டிலே முதல் முறையாக பார்த்திங்கன்னா வெவ்வேறு கல்லூரிகளிலிருந்து மாணவ மாணவியர் வந்து தேர்வு செய்யப்பட்டு யங் இண்டியன்ஸ் அப்படிங்கிற அமைப்பின் மூலமாக பாராளுமன்ற உறுப்பினருடன் ஒரு மாதம் வந்து இன்டர்ன்ஷிப், அதாவது இதுதான் முதல் முறை ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் என்னென்ன செய்கிறார், அவர் எப்படி மக்கள் பணி செய்கிறார், என்னென்ன இடத்திற்கு செல்கிறார், எப்படி மக்களுடன் அவருடைய தொடர்பு என்ன, அவருடைய கடமை என்ன, எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இவர்கள் அருகில் இருந்து என்னுடன் இருந்து இந்த ஒரு மாதமும் முழுக்க என்னுடன் இருப்பார்கள். இவர்கள் பார்த்திங்கன்னா வெவ்வேறு இடத்துக்கு நான் செல்லும் அலுவலகங்கள், கூட்டங்கள் எல்லாத்துக்குமே வர்றாங்க, கூட இருந்து எல்லாத்துக்கும் பண்ணுறாங்க. என்ன காரணம் என்று கேட்டால், நிறைய பேர்த்திற்கு பார்த்திங்கன்னா பாராளுமன்ற உறுப்பினர் பற்றிய ஒரு புரிதல் இருக்காது. என்னென்னு அவங்க ஒரு எம்பி இருக்காங்க, அவங்க டியூட்டி என்ன, அவங்கக்கிட்ட நம்ம எதுக்கு போகணும், என்னென்ன விஷயங்களுக்காக ஒரு பாராளுமன்ற உறுப்பினரை அணுகலாம் அப்படிங்கிறதெல்லாம் பார்த்திங்கன்னா இளைய தலைமுறையினர் நிறைய பேர்த்துக்கு தெரியாது. எல்லாம் பார்த்திங்கன்னா சோஷியல் மீடியாவில் ரொம்ப ஆக்டிவாக இருக்கிறாங்க, எல்லாம் பண்ணுறாங்க, பிடிக்கிறாங்க. நிறைய பேர் தேர்தல் நேரத்தில் ஓட்டு போடவே வருவதில்லை என்பதுதான் மிகப்பெரிய ஒரு குற்றச்சாட்டே சொல்லுவாங்க எல்லாரும். அதையெல்லாம் மாற்றுவதற்கு இவர்களுக்கு என்னென்ன இருக்கிறது, ஒரு வாக்குரிமை அப்படிங்கிறது எவ்வளோ ஒரு பலம் வாய்ந்தது, இதனால் நம் பிரதிநிதி யாருன்னு நாம் முடிவு பண்ணக்கூடிய அந்த பெரிய ஆயுதம் அவர்களுக்கு இருக்கிறது. இதை வந்து அரசாங்கங்களும் பார்த்திங்கன்னா எல்லா அரசாங்கமும் இதை வந்து ஊக்குவித்து கொண்டே இருக்கிறது, அதாவது நீங்கள் வாக்களிக்க வேண்டும் என்று. அதே போல தான் அவர்களும் இதையெல்லாம் புரிந்து அவர்களும் வாக்களிக்க வேண்டும் என்பதுதான் இதனுடைய நோக்கம். பிற்காலத்தில் பார்த்திங்கன்னா இவர்கள் பொறுப்பில் இன்னும் ஓரிரு வருடங்களில் பார்த்திங்கன்னா நம்ம சொசைட்டியில் இவங்களும் ஒரு பொறுப்பில் குடிமக்களாக இருப்பார்கள். அதனால்தான் இந்த கல்லூரி மாணவர்களை வந்து ஒரு மாதம் இந்த பயிற்சிக்காக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார்கள். அது 180, கிட்டத்தட்ட 180 பேர் விண்ணப்பித்திருந்தார்கள். கட்டுரை அந்த விண்ணப்பத்துடன் அவர்கள் கட்டுரை எழுத வேண்டும், ஏன் இந்த ப்ரோக்ராம் வர்றாங்க அப்படின்னு அதை பார்த்து அதிலிருந்து 11 பேர் இன்டர்வியூ செய்யப்பட்டு தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார்கள். இது ஒரு நல்ல முயற்சி என்று யங் இந்தியா அமைப்பு ரொம்ப ஆர்வமாக இதை செய்தார்கள். அதனால் ஒரு மாதம் இந்த பயிற்சி நடைபெறும்.
சார், அவங்களோட அக்காமடேஷன்லாம் எப்படிங்க சார்? நம்ம பண்ணுறோமா?
அக்கமடேஷனில் எப்போ போல தான் காலையில் வந்துட்டு எல்லாமே இங்கே கோவையில் வசிப்பவர்கள் காலையில் வந்துட்டு சாயந்தரம் போயிடுவாங்க. ஆமாம், இப்போ பாருங்கள், இப்போ அந்த அன்பு கரங்கள் திட்டமெல்லாம் இவர்களுக்கு சொன்னதுக்கப்புறம் தான் இவங்களுக்கே தெரிஞ்சுது. இப்போ முதலமைச்சரோட இந்த அற்புதமான திட்டம் வந்து இவர்களுக்கு முழுமையாக தெரியல. அதை இப்போ பாருங்கள், சொன்னோன்னே அவங்களுக்கு ரொம்ப வியந்து பாராட்டினர். இந்த மாதிரி தான். அது மட்டும் இல்லை, இப்போ கூட்டம் நடக்குது. இப்போ திஷா கூட்டம் நடக்க போகிறது 18ஆம் தேதி. அந்த கூட்டத்துக்கும் இவர்கள் என்னுடன் வருவார்கள். அதுபோல் நாம் வந்து மாவட்ட ஆட்சியராகட்டும், மாநகராட்சி ஆணையாளர், போலீஸ் கமிஷனர் இவங்களெல்லாம் வந்து பார்த்து என்னென்ன என்று இவர்களும் தெரிந்து கொள்ளலாம். அதற்கும் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. இப்போ முதல் கட்டமாக 11, இது தேவைப்படும் போது அதிக மாணவர்கள் வந்தால் அவர்களும் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு மாதம் வந்து எடுக்கிறதுக்கு ஒரு திட்டம் இருக்கிறது.
இவங்க எப்போருந்து எப்போ வரைக்கும் வந்திருக்காங்க சார்?
இன்றைக்கி தான் ஆரம்பம்.
நீங்கள்
இன்றைக்கி ஆரம்பம். இன்றிலிருந்து ஒரு மாதம்
இவங்க எல்லாருமே அரசு கல்லூரிங்களா இல்லை?
எல்லாம் இருக்குது. அரசு கல்லூரி, தனியார் கல்லூரி, இன்ஜினியரிங் கல்லூரி, ஆர்ட்ஸ் கல்லூரி எல்லாமே இருக்குது. எம்பி மட்டும்தான். இப்போ எங்கூட வந்து என்னுடைய பாராளுமன்ற தொகுதிக்குட்பட்ட இடங்களுக்கு வருவாங்க, எங்கூட மட்டும் இருப்பாங்க. அவங்களுக்கு விளக்கமாக சொல்ல போகிறேன். இவ்வளோ ஃபண்ட் இருக்குது, அது எல்லாமே இதுதான். உங்களுக்கு பார்த்திங்கன்னா எல்லாமே பப்ளிக் ரெக்கார்டு தான். இத்தனை தொகுதி இருக்குது, இத்தனை நிதி இருக்கிறது, இது இந்த அடிப்படையில் இந்த இடத்துக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது அப்படின்லாம் அவங்களுக்கு விளக்கமாக சொல்ல போகிறேன். வந்து அவங்களுக்கு வகுப்பு எடுக்க போகிறேன். நம்ம கோயம்புத்தூர்னா மாநகராட்சியில் எவ்வளவு கவுன்சிலர் இருக்காங்க, அவங்களுடைய பணி என்ன, அதே மாதிரி சட்டமன்ற உறுப்பினர்கள் கோயம்புத்தூரில் எவ்வளோ பேர் இருக்காங்க, அதே மாதிரி சட்டமன்ற உறுப்பினருடைய பணி என்ன, நீங்கள் என்னென்ன விஷயங்களுக்கு வந்து அவங்களை அணுகலாம், அதே போல் பாராளுமன்ற உறுப்பினரை வந்து எதற்காக அணுகலாம், அவர்களுக்கு என்னென்ன நிதி இருக்கிறது, இதெல்லாம் வந்து அவர்களுக்கு கண்டிப்பாக நானும் அதை விளக்கமாக சொல்ல போகிறேன்.